வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. கொஞ்சம் தாமதத்திற்கு மன்னிக்கணும். சரி, தாமதம் என்பது ஒரு விதத்துல வருவது தவறாக இருந்தாலும் இன்னொரு விதத்துல அது நம்முடைய பொறுமையை சோதிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இயற்கை நமக்கு கொடுக்கிற ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாம நம்முடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல பக்குவப்பட வேண்டிய ஒரு தன்மையில் இருக்கிறோம். அப்ப அந்த பக்குவத்தை படுத்துவதற்காக இயற்கை நமக்கு நிறைய சூழல்களை உருவாக்கும். அப்ப அந்த சூழல்கள்ல நம்ம வெற்றி பெறுகிறோமா அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில வெற்றிக்கும் தோல்விக்கும் அடிப்படை காரணம். சரி, அந்த விதத்துல மிக்க மகிழ்ச்சி. நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன், என்னுடைய உரை இருக்கிற நாட்கள்ல சந்தோஷமா இருங்க, இல்லாத நாட்கள்ல ரொம்ப சந்தோஷமா இருங்க, மௌனமா இருங்க. இந்த மௌனத்துல இறைவனோட இணைஞ்சிருங்க, தற்சோதனை செய்யுங்க, சிந்திங்க. சரிதானுங்களா? அப்ப இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக சாதகருக்கு என்ன ஒரு பெரிய நிலைப்பாடு இருக்கணும்னா, நாம நினைக்கிறது நடந்தா சந்தோஷமா இருக்கணும், நம்ம நினைக்கிறது நடக்கலைன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், நாம நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டா நடந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபார்முலா. எனக்கு தெரிஞ்சு என் அறிவு கெட்டி உங்க லைஃப்ல நீங்க உணர்ந்துகிட்ட ஒரு பெரிய ஃபார்முலா என்னன்னு சொன்னாங்கன்னா இது ஒன்னதான் நான் சொல்வேன். நான் நினைக்கிறது நடந்தா சந்தோஷம், நான் நினைக்கிறது நடக்கலைன்னா ரொம்ப சந்தோஷம், நான் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டா நடந்தா ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா என்னோட லைஃப்ல இறைவன் நினைக்கிறது நடந்துட்டு இருக்கு, அதனால அது மிகவும் துல்லியமா சரியாக மட்டுமே இருக்கும். சரிங்களா? அந்த விதத்துல நாம வந்து நம்ம லைஃப்ல எது நடந்தாலும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. இப்படி இருந்து பழகிட்டோம்னா நமக்கு துன்பமே வராது. துன்பத்திற்கு துன்பம் கொடுப்பான்னு ஒரு குறள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இடும்பைக்கும் இடும்பை பயப்பர், இடும்பைக்கும் இடும்பை படார் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பான் அவன். அதாவது இப்ப நீங்க உடம்பு ஆரோக்கியமா இருந்தா சந்தோஷமா இருப்பீங்க, காய்ச்சல் வந்தா துக்கப்படுவீங்க. இது எல்லாரும் இருக்கிறது. ஆனா கர்மா புரிஞ்சவன் உடம்பு நல்லா இருந்தா சந்தோஷமா இருப்பான், காய்ச்சல் வந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பான். புரியுதா இல்லைங்களா? அப்ப அந்த துன்பத்தையே நம்ம என்ன பண்றோம், அதுக்கே துன்பம் கொடுக்குறோம். காய்ச்சல் வந்து துன்பப்படுத்துறதுக்கு, காய்ச்சல் வந்து ஒருத்தர் குஷியா இருந்தானா காய்ச்சலுக்கு எப்படி இருக்கும், கடுப்பா இருக்குமா இல்லையா? அப்படி துன்பத்திற்கு துன்பம் கொடுப்பவனுக்கு துன்பம் எக்காலத்திலும் அவனை அணுகாதுங்கிறது வள்ளுவம். அப்போ அதைத்தான் நம்ம லைஃப்ல நம்ம எல்லா இடத்துலயும் எடுத்து அப்ளை பண்ணணும். சரி, மிக்க மகிழ்ச்சி. இப்போ நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு தருணத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு ஏப்ரல் 13, நாளைக்கு புத்தாண்டு இல்லையா? தமிழ் புத்தாண்டு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக அந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடுங்க. நம்ம முன்னோர்கள் காட்டிய வழியில ஐந்தில் அளவு முறையோட நல்ல பயிற்சிகளை முறையா செய்து, நல்ல தியானத்தில் ஈடுபட்டு, தேவைப்பட்டா கோவில்களுக்கு சென்று குடும்பத்தோட சந்தோஷமா இருந்து, நல்ல உணவை வீட்டுல சமைத்து நல்லா ஆரோக்கியமா சந்தோஷமா சாப்பிட்டு நல்லா ஓய்வெடுத்து நல்லா கொண்டாடுங்க. சரிங்களா? ரைட். இப்போ வருகின்ற மே மாதம் 2ஆம் தேதி நாம வந்து ஒரு பயிற்சி ஒன்றை ஸ்டார்ட் பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். அதுல உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பயிற்சி வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த உலக வரலாற்றுல ஒரு முக்கியமான பயிற்சி. ஒவ்வொரு பயிற்சியும் அப்படித்தான் இருந்தாலும் அந்த பயிற்சிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. இப்ப அந்த பயிற்சிக்கு நம்மளால் முடிந்த அதிகப்படியான அன்பர்களை இணைக்கணும். அதுக்கு நம்ம சில செயல்களை செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இந்த செயல்களை ஒரு சிலரோட மனோநிலையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது என்னத்துக்கு நம்ம செய்யணும், சரிதானா? அந்த மனோநிலை ஒரு சிலருக்கு இருக்கும், பலருக்கு இருக்காது. அப்ப நல்லா புரிந்து கொள்ளணும். இயற்கையினுடைய சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, நீ எதை கொடுக்கிறாயோ அதையே பல மடங்கு திரும்ப பெறுகிறாய் அப்படிங்கிறது இயற்கையினுடைய சிஸ்டம். ஒரு நெல்லுமணி போட்டீங்கன்னா ஒரு நெற்கதிர், நெற்செடி உருவாகி கதிர் உருவாகி, சரிதானுங்களா? அதுல இருந்து நூற்றுக்கணக்கான நெல்மணிகள் உருவாக்கப்படும். ஒரு நெல்மணியை போட்டா நூற்றுக்கணக்கான நெல்மணிகள் கிடைக்கும். ஒரு மாங்கொட்டை போட்டீங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாம்பழங்களை நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆனா ஒரு மா விதையை போட்டால் தான் நடக்கும். இது போல நம்ம லைஃப் வந்து இந்த base of cause and effect theory, செயல் விளைவு தத்துவம், அதனுடைய அடிப்படையில தான் நம்ம வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அப்ப என்னோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும், கெட்டது நடக்கக்கூடாது, கெட்டது நடக்கக்கூடாது, கெட்டது நடக்கக்கூடாது நம்ம சிந்திக்க சிந்திக்க நம்ம லைஃப்ல நம்ம எதை சிந்திக்கிறோமோ அதற்கான சூழல் உருவாக்கப்படும். இப்ப நீங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, என்னோட லைஃப்ல நல்லது நடக்கணும், உடல் ஆரோக்கியமா இருக்கணும், மன அமைதியா இருக்கணும், குடும்பம் ஆரோக்கியமா சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும், பொருளாதார வளம் தேவைக்கு அளவு இருக்கணும், எல்லாரையும் மதிக்கிற மாதிரி வாழணும், 4 பேருக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க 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 இயற்கை என்ன பண்ணுதுன்னா அதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்குது. நாம நினைச்சது மட்டும்தான் செய்யறோமா இல்ல செயலையும் செய்யறோமான்னு அதை செக் பண்ணும். புரியுதுங்களா? நான் பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும்னு நினைச்சா மட்டும் போதாது. நீங்க பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறப்ப உங்க பொறுமையை சோதிக்கிற மாதிரி 4 செயலை இந்த இயற்கை செய்யும். அப்ப அந்த நேரத்துல நீங்க பொறுமைய கடைபிடிச்சீங்கன்னா தான் நீங்க வெற்றியாளர்னு அர்த்தம். நான் பொறுமையா இருக்கணும்னு நினைச்சா மட்டும் நீங்க வெற்றியாளர் அல்ல. பிரச்சனை வர்றப்ப நீங்க பொறுமையா இருந்தா தான் வெற்றியாளர். அது போல நான் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறோம். பட் நீங்க நல்லா இருக்கிறதுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? புரியுதா இல்லைங்களா? அப்படி பார்த்தா நம்ம ஒண்ணும் பெருசா செய்யல. அப்ப நாம நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நீ எதை விதைக்கிறாயோ அதையே பல மடங்கு அறுவடை செய்கிறாய். அப்ப பிறர் நல்லா இருக்கிறதுக்கு நீ எதை செய்கிறாயோ அதையே இறைவன் உனக்கு பல மடங்காக செய்கிறார். அப்ப நான் பிறர் நல்லா இருக்கிறதுக்காக எதையாவது செஞ்சாதான் நான் நல்லா இருக்கிறதுக்காக பிரபஞ்சமோ இறையோ ஏதாவது செய்யும். ஆனா நம்மள பெரும்பாலான அன்பர்கள் எப்படி இருக்காங்கன்னா, நீங்க அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலான மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுக்கு மட்டும் நல்லது நடக்கணும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர நான் என்ன மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சேன்னு நினைக்கிறது இல்லை. நீங்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்யாத வரை உங்களுக்கு நல்லது நடக்காது. இதுதான் இயற்கையுடைய ஒரு சிஸ்டம். அப்ப இப்ப இறைவன் நமக்கு ஒரு மாபெரும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறான்.
வீட்டுல இருந்த இடத்திலேயே உட்கார்ந்து இந்த யோக பயிற்சிகளை முழுமையாக முறையாக கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை ஒரு மனிதனுக்கு கொடுக்கறத தவிர மிக உயர்ந்த தானம் எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த தானத்துல உயர்ந்த தானம் அன்னதானம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய அந்த உயிரை காக்கக்கூடிய உணவை கொடுக்கிறது பெரிய தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் விவேகானந்தர் ஒரு இடத்துல சொல்றாரு, தானத்தில் மிக உயர்ந்தது அறிவு தானம். ஒருவனுக்கு உணவாக மீனை கொடுப்பதை விட அந்த மீனை பிடிப்பதற்கு கற்றுக்கொடு என்று சொல்கிறார். அப்படி கற்றுக் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவான்? நீங்க ஒரு நாள் மீன் கொடுத்தா ஒரு நாள் சாப்பிட்டுட்டு நிறைவாயிருவான், அப்புறம் மறுபடியும் உங்ககிட்ட மீனுக்கு வருவான். ஆனால் மீன் பிடிக்கிற கலையை நீங்கள் கற்று அறிவை கொடுத்துட்டீங்கன்னா அவன் வாழ்நாள் முழுக்க அவனே மீன் பிடித்து அவனுடைய உணவு பசியை தீர்த்து கொள்வான். அப்ப நீங்க பொருளை கொடுப்பதை விட அறிவை கொடுப்பது மேலான. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணும், லைஃப்ல மறக்க முடியாத கிஃப்ட் கொடுக்கணும்னா எதை கொடுப்பீங்க? சரிதானா? இந்த பயிற்சியை நீங்க கொடுக்கறதா மிகப்பெரிய கிஃப்ட். இந்த பயிற்சியை கொடுத்துட்டா அவர் உடற்பயிற்சி செஞ்சாருன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும், தியானம் செஞ்சு மன அமைதிப்படுத்திக்கலாம், காயகல்ப செஞ்சு உயிரை ஆற்றல் படுத்திக்கலாம், தற்சோதனை செஞ்சு தீய குணங்கள்ல இருந்து வெளிப்படலாம், ஜீவகாந்த பெருக்க பயிற்சி செஞ்சு நல்ல காந்த பிரபஞ்ச சக்தியை பெறலாம். அப்ப இந்த வாழ்க்கை தத்துவத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்ப தானும் நல்லா வாழ்ந்து பிறரையும் நல்லா வாழ வைக்கலாம், தொண்டு செய்ய முடியும். அப்ப இத்தனையும் இருக்கிற இந்த பயிற்சியை கொடுப்பதை விட ஒரு பெரிய தானம் உங்களால் எதையும் செய்துவிட முடியும் பாருங்க. இதை விட ஒரு பெரிய தானம் உலகத்தில் நம்ம எதையுமே செய்ய முடியாது. அதனாலதான் தானத்தில் சிறந்தது அறிவு தானம். அது என்ன அறிவு? நம்ம வாழ்க்கைக்கான அறிவு. நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யக்கூடாது, என்னோட வாழ்க்கையில என்ன நடக்குது, கர்மானா என்ன, உடல்னா உயிர்னா மனம்னா அறிவுனா என்ன, ஆன்மானா என்ன, இயற்கை பிரபஞ்சம் குடும்பம்னா என்ன, இதற்கெல்லாம் எனக்கு என்ன தொடர்பு, அறநெறினா என்ன, இறை உணர்வுனா என்ன, அத்தனையும் போதித்து அவர்கள் என்ன நோக்கத்திற்காக பிறந்தார்களோ அந்த நோக்கத்தை அடைய செய்வதற்கான ஒரு ஞானத்தை, ஒரு அறிவை, ஒரு பயிற்சியை நம்ம கொடுக்கறது எவ்வளவு உயர்ந்ததுன்னு நீங்க யோசிக்கணும். இதை உடனே கொடுக்கறதும் எளிமையா வந்துடாது. ஏன்னா நம்முடைய கர்மா இருக்கு பாத்தீங்களா, அது அவ்வளவு சீக்கிரம் நல்லது செய்யறதுக்கு விடாது, கெட்டது செய்யறதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும் நம்ம கர்மா. நல்லது செய்யலாம்னா 1000 யோசனை பண்ணும், சரியாங்களா? அதனால நான் ஒரு சம்பவத்தை உங்ககிட்ட நினைவு கூற விரும்புறேன். இந்த நேரத்துல, இந்த தருணத்துல அந்த சம்பவம் மிக முக்கியமான ஒரு சம்பவம். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க ஏங்க இவ்வளவு தீவிரமா வந்து இந்த இதையை செய்யணும் செய்யணும்னு ஃபோர்ஸா சொல்றீங்க? ஒரு அன்பர் கூட அன்னைக்கு கேட்டாரு, நீங்க மகரிஷியை பார்த்திருக்கீங்களா? இல்லப்பா நான் பார்த்தது இல்லைன்னு சொன்னேன். எப்படி நீங்க மகரிஷியவே பார்க்காம எப்படி இந்த ஆன்மீகத்துல இவ்வளவு ஈடுபாடா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அது எல்லாத்துக்கும் நான் சேர்த்து ஒரு விடை ஒண்ணுதான் சொன்னேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய நண்பனுடைய அப்பா அப்படின்னு சொன்னேன். அது என்ன சார், நண்பனுடைய அப்பா தான் உங்களை வந்து கொண்டாந்து மன்றத்தில் சேர்த்துனாரா? இல்ல, எனக்கு ஒரு நல்ல நண்பர், கிளாஸ்மேட். நான் 12வது முடிச்சுட்டு எனக்கு படிப்பு ஓரளவுக்கு தான் வந்தது. நான் பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டேன். அவர் கொஞ்சம் நல்லா படிக்கிற நண்பர், அவர் பிஇ படிச்சாரு. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, வீட்டுக்கெல்லாம் போவோம் வருவோம். ஒரு நாள் இரவு அவர்கிட்ட இருந்து ஒரு அலைபேசி அழைப்பு வருது. இரவு 9:30 மணி இருக்கும். ரொம்ப அழுதுட்டே பேசுறாரு. இந்த மாதிரி அப்பாவை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறோம், கோயம்புத்தூர் ஒரு ஹாஸ்பிட்டல். சுகர் ரொம்ப அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டு காலில் கட்டை விரலை வெட்டி எடுக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அவர் நான் யோகா இருக்கிறது அவருக்கு தெரியும். நான் பயிற்சியெல்லாம் எடுத்து ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இது நடக்குது. ஆனா நான் யாருக்கிட்டையும் அதை அவ்வளவு தூரம் அதை பத்தி அதிகமா பேசுறது இல்லை. பேசுறது கொஞ்சம் கூச்ச சுபாவம் எனக்கு. வாழ்க வளமுடன் கூட சொல்ல மாட்டேன். அப்போ ஆனா அவனுக்கு தெரியும் நான் யோகா போயிட்டு இருக்கேன்னு. அப்ப அவன் வந்து கேட்கறான், இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா கால் எடுக்காம? அப்ப எனக்கு மன்றத்தில் நிறைய ஆசிரியர்கள் தொடர்பு இருக்கு. எல்லாத்திட்டையும் பேசிட்டு நான் காலையில வந்து நிச்சயமா நான் வர்றேன், என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் தேவைன்னா பண்ணலாம், இல்லாட்டி நமக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் தைரியமா இருந்தாரு. காலையில நான் போறேன், ஒரு 10 மணி இருக்கும், மருத்துவமனைக்குள்ள போறேன். பயங்கரமான அழுகை அவங்க ஃபேமிலி ஃபுல்லா. என்ன ஆச்சுன்னு கேட்டா, இரவு அந்த காலில் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி இரவோடு இரவாக அந்த நண்பருடைய தந்தையாருடைய காலை தொடையோட வெட்டி எடுத்துட்டாங்க. தொடையோட ஒரு காலை வெட்டி எடுத்துட்டாங்க. அவர் ஐசியூல மயக்க நிலையில் இருக்கிறாரு. அந்த குடும்பமே கதறி அழுதுட்டு இருக்கு. எப்படி இருக்கும் பாருங்க.
அந்த ஒரே நபர் தான் அந்த குடும்பத்தினுடைய ஆணி வேறு. அவரே இன்று சாய்ந்த நிலை. அதுக்கப்புறம் வேற ஒன்றும் பண்ண முடியல. கொஞ்சம் தைரியமெல்லாம் சொல்லிட்டு சரி சரியாகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு அப்புறம் வந்துட்டேன். அப்ப கூட எனக்கு அது வந்து உரைக்கவே இல்லை, உரைக்கல. அப்புறம் ஒரு நாள் அவங்க அப்பாட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கோம் ஹாஸ்பிட்டல்ல. அப்ப பேசுறப்ப நான் அப்பதான் ஸ்டார்ட் பண்றேன், அப்பா இந்த மாதிரி வந்து நம்மகிட்ட ஒரு பயிற்சி இருக்கு, இந்த பயிற்சி செஞ்சா சுகர் அப்படி சரியாகும், இந்த தியானம் செஞ்சா சுகரே இருக்காது, உணவு முறை இப்படி ஃபாலோ பண்ணா சுகரே வந்திருக்காது, இது எல்லாத்தையும் பொறுமையா ஒரு அரை மணி நேரம் நான் பேசிட்டே இருக்கேன், அவர் கேட்டே இருக்கார். கேட்டுட்டு கடைசியா ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், ஏப்பா இது கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்கலாம்லப்பா அப்படின்னு சொன்னார். எனக்கு அந்த வார்த்தை வந்துங்க என்னோட வாழ்நாள்ல என்னை பாதித்த மிகப்பெரிய ஒரு வார்த்தைன்னா அந்த வார்த்தை தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு மனதுக்குள்ள ஒரு தாக்கம். ஒரு 2-3 நாள் தூக்கமே வரல, மன உளைச்சல், எவ்வளோ பெரிய ஒரு தப்பை பண்ணிட்டோம். நான் மட்டும் சொல்லி அவர் இன்னைக்கு அந்த பயிற்சி எடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு கால் நல்லா இருந்திருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த பையன் பிஇ தேர்ட் இயர் அப்படியே டிஸ்கண்டினியூ, அந்த பொண்ணு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் அப்படியே டிஸ்கண்டினியூ, 2 பேரும் வேலைக்கு போறாங்க. அந்த அம்மா உலக மரியாதை அம்மா, குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துருச்சு. எத்தனை லட்ச செலவு, எவ்வளவு வலி, எவ்வளவு வேதனை இல்லையா? இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி ஓடிட்டே இருக்கு. அப்போ ஒரு பெரிய உறுத்தல். இந்த கால் போனது ஒரு பாவச் செயல். இந்த பாவம் நடந்ததுல எனக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு நான் என்னோட புரிதலை எடுத்துக்கிட்டேன். இந்த கால் போய் இன்னைக்கு குடும்பம் நடுத்தரவு நிக்கிறதுக்கு யாரு காரணம் அப்படின்னு கேட்டா நான் தான் காரணம்னு எனக்கு ஒரு புரிதல். ஏன்னா இந்த பயிற்சியை பற்றி இறைவனோ இயற்கையோ எனக்கு வந்து 4-5 வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லி அந்த பயிற்சியில என்னை பிராக்டிஸ் பண்ண வச்சு அந்த பயிற்சியை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஒரு ஆசிரியராக்கியும் வச்சிருக்கு. அந்த நேரத்துல என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட கூட நான் இப்படி ஒரு பயிற்சி இருக்குன்னு சொல்லாம விட்டது யாருடைய தப்பு? யாரோட தப்பு? அதுக்கு மன்றத்துல 1000 தடவை சொல்லுவாங்க, அறிவு பயிற்சி தொடங்குது கூப்பிட்டு வாங்க, அறிவு பயிற்சி தொடங்குது கூப்பிட்டு வாங்க, கண்ணுக்கு மருந்து ஊத்துற கூப்பிட்டு வாங்க, காயகல்ப நடக்குது கூப்பிட்டு வாங்க. எனக்கு கூப்பிடுறதுக்கு அவ்வளோ கூச்சம்.
நான் மட்டும் சொல்லி அவர் வந்திருந்தா இன்னைக்கு அந்த குடும்பமே நல்லா இருக்குமே. அப்ப இந்த குடும்பம் இன்னைக்கு நடுத்தெருவில் நிக்கிறதுக்கு நானும் காரணம். அந்த பாவம் என்னையும் வந்து சேரும். இது உண்மையான்னு பாருங்க, சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. நான் அப்படித்தான் நான் எடுத்துக்கிறேன். நான் சொல்லி அவர் வராம விட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. தம்பி அன்னைக்கே சொன்னான்ப்பா நான் தான் போகலன்னு சொன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. பட் சொல்லாமையே விட்டனே, இது எவ்வளவு பெரிய பாவம் பாரு. அன்றிலிருந்து முடிவு பண்ணிட்டேன் நான், இனிமேல் யாரு கேட்கறாங்களோ கேட்கலையோ, காதுல வாங்குறாங்களோ வாங்கலையோ, ஊதுற சங்க ஊது. சரிதானா? இப்படி எத்தனையோ பேர் வந்து நான் வரமாட்டாங்கன்னு நினைச்சவங்க எல்லாம் வந்திருக்காங்க உள்ள, வர்றேன்னு நினைச்சவங்க எல்லாம் வர முடியல. சரிதானுங்களா? அப்படி அன்றிலிருந்து நான் என்ன முடிவு பண்ணேன்னா, இன்றிலிருந்து நமக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்கும் இந்த பயிற்சியை பத்தி சொல்லிடணும். சரிதானுங்களா? நமக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு இந்த பயிற்சியை பத்தி சொல்லிடணும். ஒண்ணு அவங்க வந்து பலன் அனுபவிப்பாங்க, இல்லாட்டி இதுக்குள்ள இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாவது இருப்பாங்க. அவங்களுக்கு எப்ப சூழல் வருதோ, எப்ப தேவை வருதோ அன்னைக்கு நம்மளை நோக்கி வருவாங்க. விதை விதைச்சா முளைச்சா மரம், முளைக்கலைன்னா உரம். எந்த விதையும் வீணா போகாது, நல்லா புரிஞ்சுக்கோ. அப்படி நம்ம இந்த பயிற்சியை பத்தி சொல்ற ஒவ்வொரு சொல்லும், நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும், செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒன்னா விதையா இருக்கும், இல்லாட்டி மரமா இருக்கும், இல்லாட்டி உரமா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்த. அதனால அன்றிலிருந்து நான் முடிவு பண்ணிட்டேன், என்னுடைய தெரிஞ்சவங்க, சொந்தக்கார நண்பர்கள் யாருக்கு எந்த துன்பம் வந்தாலும் இதை பத்தி சொல்லிடணும். இதை சொல்லாம விட்டேன்னா அது அவங்க அதனால அடையக்கூடிய துன்பம் எல்லாத்துக்கும் நானும் ஒரு காரணம்னு நான் வந்து நானே நினைச்சுக்கிறேன். அப்ப அந்த துன்பத்திலிருந்து என்னை வெளிப்படுத்திக் கொள்ளணுங்கிறதுக்காக எல்லாருக்கும் இதை வந்து தீவிரமா சொல்லணும்னு ஒரு முடிவு பண்ணேன்னு சொன்னேன். அது போல நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் இந்த கதை வந்து பொருந்தும். இறைவன் ஒன்றை நம்ம கிட்ட கொடுக்குறான் அப்படின்னா அது நமக்காக மட்டும் அல்லன்னு புரிஞ்சுக்கணும். நம் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு போகணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறான். ஆனா நம்ம மக்கள் பெரும்பாலான சுயநலவாதிகளா இருக்கிறதால அதை மத்தவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. புரியுதா இல்லைங்களா? அப்ப எனக்கு ஒரு பயிற்சி கிடைச்சிருக்கு, என்னோட குழுவில் இருக்கிற அன்பர்கள், என் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள், தொழில்துறை அன்பர்கள் இருக்கிறவங்களையே எனக்கு தான் அந்த பயிற்சி முதல்ல கிடைச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்னா, என் மூலமாக மற்றவர்கள் எல்லோருக்கும் செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக எனக்கு அவன் கொடுக்குறான்.
இந்த எம்எல்எம்ல வந்து ஃபர்ஸ்ட் யார் சேர்றாங்களோ அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கீழே நிறைய பேர் ஏடா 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 ஏடா, அது பள்ளி பெருகும் போது உங்களுக்கு பெரிய லாபம். அது போல இதுவும் ஒரு எம்எல்எம், ஆன்மீகமும் ஒரு எம்எல்எம் தான், இறைவன் போட்ட எம்எல்எம். இப்ப நான் சொல்லி எனக்கு கீழே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் வந்து இணையிறாங்க, அவங்க மூலமா ஆயிரக்கணக்கில் வந்து மக்கள் இணையிறாங்க அப்படின்னு போது அவர்கள் இந்த பயிற்சியை செய்ய செய்ய அந்த கர்மாவிலிருந்து வெளிப்படுவாங்க. அப்ப அந்த கர்மா வெளியே போக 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 நம்முடைய பாவ வினைகள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்கும். சரி, அந்த விதத்துல உங்களுக்கு தெரிந்த ஒரு நபருக்கு கூட விடக்கூடாது. ஃபோர்ஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லல, ஜஸ்ட் சொல்லுங்கன்னு சொல்றேன். இந்த மாதிரி ஒரு பயிற்சி வந்து தொடங்க இருக்குது ஆன்லைன்ல, வீட்டுல இருந்துட்டே செய்யலாம். ரொம்ப ஈஸி, வெரி சிம்பிள். எப்படி பண்றதுன்னு எல்லாமே கைடு பண்றோம். நிச்சயமா ட்ரை பண்ணுங்க. உங்க உடம்பு நல்லா இருக்கணும், உங்க மனசு நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். சரிதான், நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இது சொல்றேங்கிறத எந்த அளவுக்கு நம்ம ஆழமாக அவங்களுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு ஆழமாக சொல்லி அவங்க எல்லாரையும் இணைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடும். நம்மை சார்ந்த ஒரு நபர் உடல் நோயிலேயோ மனக்குழப்பத்திலேயோ குடும்ப சிக்கல்லையோ இருக்கக்கூடாது. அதை போக்குவதற்கான முயற்சி. அதைத்தான் மகிழ்ச்சி என்ன சொல்றாங்கன்னா, எது அன்பு அப்படின்னா துன்பம் போக்கும் தூய நெறியே அன்பாம் அறமாம் அறிவின் உயர்வாம். அப்ப அந்த துன்பம் போக்குற அந்த தூய நெறி வந்து நமக்கு கையில கிடைச்சிருக்கு, நாம அதையே பிடிச்சுக்கணும். சரிங்களா? அது கிடைத்தற்கரிய வாய்ப்பாகவும் இருக்கு. நம்ம அது மாசம் மாசம் ஒரு கோர்ஸை ஸ்டார்ட் பண்றது இல்ல. சரி, இந்த மாசம் சொல்லினா அடுத்த மாசம் சொல்லிக்கலாம், அடுத்த மாசம் சொல்லினா அதுக்கு அடுத்த மாசம் சொல்லிக்கலாம். 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் கோர்ஸே சொல்றோம். அப்ப அதை விட்டீங்கன்னா இன்னொரு 6 மாசம் கழிச்சு தான் அதுக்கு ஆப்ஷனே வரும். அதனால நண்பர்கள் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து அங்க எவ்வளவு அன்பர்களை நீங்க இணைக்க முடியுமோ அவ்வளவு அன்பர்களுக்கு இந்த வாய்ப்பை நீங்க வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத இன்றைய மிக முக்கியமான ஒரு சிந்தனையாக நான் பகிர்ந்து கொள்றேன். கொண்டு வந்த வினையை தொண்டு செய்தால் மட்டுமே போக்க முடியுங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ ஜென்மங்களா எத்தனையோ பாவ வினைகளை தாங்கி வந்திருக்கிறோம். அப்ப அந்த பாவ வினைகளை எல்லாம் போக்குவதற்கான ஒரு முயற்சி தான் பிறர் நன்மை பெறுவதற்காக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நமது சேவையும்.
அப்போ அந்த விதத்துல நல்லா சர்வீஸ் பண்ணுங்க. எந்த இடத்துலையும் சிரமப்படாம சர்வீஸ் பண்ணுங்க. இந்த சர்வீஸ் பண்றது சமுதாயத்துக்கானது அல்ல, என்னுடைய கர்ம வினைகளை போக்கிக் கொள்வதற்கு, நானும் என்னுடைய சந்ததியினரும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வதற்கு, என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் நான் உடல் நலம் நீள் ஆயுளோடு நிறைவான செல்வத்தோடு இருப்பதற்கு அப்படிங்கிறத எடுத்துக்கோ. யாருக்காகவும் நம்ம எதையும் செய்ய முடியாது. நீங்க இன்னைக்கு ஒரு நபரை இணைச்சு அவர் வாழ்க்கையில நல்லா இருக்காருன்னா அவர் பெற்ற அத்தனை புண்ணியம் உங்களுக்கு வரும், நம்ம பாவக்கரையும். அதனால முடிஞ்ச வரைக்கும் முந்திக்கோங்க. சரி, முடிஞ்ச வரைக்கும் முந்திக்கணும். பந்திக்கு முந்தணும் படைக்கு பிந்தணுங்கிறது மாதிரி நாம வந்து சர்வீஸுக்கு வந்து முந்திக்கணும். ஏன்னா நீங்க சொல்லினா வேற யாராவது ஒருத்தர் சொல்லி அவர் ஒரு நல்ல வழியில போகத்தான் போறாரு. இப்ப நாம சொல்லி அவர் நல்ல வழியில வரும்போது இன்னும் அதிகப்படியான அன்பர்களுக்கு நல்ல விஷயம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற இடத்துல நாம் இந்த சிந்தனையை சொல்லி நான் உங்களுக்கு நிறைவு பண்றேன். அதனால மே 2ஆம் தேதி மிக அற்புதமான நாள். நாளைக்கு உங்க நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி பேசுங்க. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்து சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அதில் நீங்க உங்க ஃபேமிலி எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. குறிப்பா அந்த வாட்ஸ்அப்ல நீங்க சேர்த்தி இருக்கிற எல்லாருமே அவங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் ஆக முடியும். இப்ப நீங்க என்னை உள்ள சேர்த்திருக்கீங்கன்னா நான் நினைச்சா எங்கிட்ட இருக்கிற நிறைய பேர் உங்க குரூப்ல ஆட் பண்ண முடியும். அப்படி நீங்க மட்டும் இந்த வேலையை செய்யாம உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் இதை பத்தி சொல்லி அவங்களோட மொபைல்ல இருக்கிற எல்லாரோட கான்டாக்டையும் இதை இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரையும் வாழ்த்தி நம்ம நிறைவு செய்வோம். அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் ஓங்கி திரை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேர் அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறையுடைமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்று மாலை சிறப்பு சொற்பொழிவு இயற்கை மருத்துவர் அகிலா அம்மா அவர்களுடைய மிக ஒரு அற்புதமான சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் கலந்துக்கோங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மாணவர் பயிற்சி எப்பொழுதும் போல் இருக்கும். அதுல உங்களுக்கு தெரிந்த குழந்தைகளை இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக அந்த வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணாதவங்க தயவு செய்து இன்னைக்குள்ள நிச்சயமா எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப்பை கம்ப்ளீட் பண்ணிருங்க. அதிகபட்சம் நாளைக்குள்ள நம்ம எல்லா வாட்ஸ்அப் குரூப்பும் கம்ப்ளீட் ஆகணும். ஏன்னா வாட்ஸ்அப் குரூப் கம்ப்ளீட் ஆகாம நாம வந்து அடுத்த நிலைக்கு வந்து மூவ் பண்ண முடியாது. சரி, இதையெல்லாம் நினைவில் கொண்டு சிறப்பாக சேவையாற்றி மகிழ்வோம் என்று கூறி அம்மா நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா.